தாவு தாவி பாஞ்சு போய் ராவணனுடைய கிரீடத்துல உள்ள மணிகளை எல்லாம் பறிச்சு அவன் மகுடத்தை பங்கம் பண்ணிட்டான். சுக்ரீவன் எங்க ஆளை காணுமேன்னு தேடினால் ராவணனுடைய மகுடத்தை பங்கம் பண்ணி அதுல உள்ள மணிகளை எல்லாம் பறிச்சு சிதைச்சு நேரா ராமரை தேடி வந்துட்டான். சுக்ரீவா சொல்லாம கொள்ளாம இப்படி ஓடி போய் மகுட பங்கம் பண்ணிட்டு வந்திருக்கியேங்கிறார் ராமர். அதுக்கு இந்த சுக்ரீவன் சொன்னா, நான் என்ன பெரிய காரியம் பண்ணிட்டேன், நான் என்ன காட்டுல அந்த கழுகு ஜடாயு சீதாதேவியார ராவணன் தூக்கிட்டும் போது பரித்தியாகம் பண்ணிச்சே தன்னோட உயிரை, அதை மாதிரியா தியாகம் பண்ணிட்டேன். இல்ல கங்கையை தாண்டி அக்கறை கொண்டு சேர்த்த நாவாய் வேட்டுவன் குகன் அவன மாதிரியா நான் தியாகம் பண்ணிட்டேன். இல்ல நான் என்ன போய் அசோகவனத்துல இருக்கிற சீதையை சிறைமீட்டா கொண்டாந்துட்டேன், வெறும் கிரீடத்தை தானே பறிச்சுட்டு வந்திருக்கேன், வேற ஒண்ணும் பண்ணலையே, எனக்கா இவ்வளவு பாராட்டு, என்ன பாராட்ட வேண்டாம் நான் சுக்ரீவன். இதான் என்ன சொல்லிட்டாங்க, இவன் பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும்னு சொன்னாங்களா இல்லையா? சுக்ரீவனுடைய குணாதிசயம் எவ்வளவு மோசமா இருந்துச்சு, மாதர் முயக்கத்திலும் மது மயக்கத்திலையும் கிடக்கிறவன். இப்ப ராமனோட சேர்ந்து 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 சுக்ரீவனுக்கும் நல்ல புத்தி வந்துட்டு. அதனாலதானே இவன் பேசுறான், எப்படி பேசுறான் பாருங்கள். காட்டிலே கழுகின் வேந்தன் செய்தன காட்ட மாட்டேன், நாட்டிலே குகனார் செய்த நன்மையை நயக்க மாட்டேன், மீட்டிலேன் கிளிமொழி மாதராளை தலைபத்தும் கொணர்ந்திலேன் வெறுங்கை வந்தேன். நான் என்ன ராவணனோட பத்து தலையுமா பறிச்சுட்டு வந்துட்டேன், இல்ல சீதையவா மீட்டுட்டு வந்துட்டேன், கிரீடத்தை தானே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு இவ்வளவு பெரிய காரியத்தை சாதித்தும் இவ்வளவு தன்னடக்கமா பேசுகிற பண்பு சுக்ரீவனுக்கு எங்கே இருந்து வந்தது என்றால் ராமனை சேர்ந்ததனால் வந்தது. அதனால்தான் நல்லார் இணக்க வேணும்னு சொன்னாங்க. யாரோட சேர்ந்து இருக்கமோ அந்த குணம் கட்டாயம் நமக்கு வரும். அதுக்காகத்தான் நல்லவங்களோட சேர்ந்து இருங்கன்னு சொன்னாங்க. இந்த சுக்ரீவன் எப்படி இருந்தான் பாருங்கள், ஒரு கச்சா பொருள் மாதிரி இருந்தான். அவனை இவ்வளவு ரிஃபைன்ட் ஆக்குனது எது? ராமனோட வந்து சேர்ந்தான். அவனுடைய தீய குணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய விட்டு விடைபெற்று போகிறது. பெரிய சாதனையை சாதிச்சிட்டேன்னு சொல்லாம நான் என்ன பெருசா பண்ணிட்டேன்னு தன்னடக்கமா பேசுற நிலைமைக்கு வந்தான் சுக்ரீவன். இந்த மகுட பங்கம், ராமாயணத்துல மகுட பங்க படலாம். இந்த மகுடத்தை பங்கம் பண்ணிட்டான்ல சுக்ரீவன், அதான் டிராமட்டிக் ஐரணி. ஒரு ராஜாவோட மகுடம் போச்சுன்னா பிறகு அவனுக்கு என்ன? ராமராவண யுத்தத்துல முதல்ல நடந்தது இதுதான். அவனுடைய மகுடம் போச்சு. சுக்ரீவன் போய் மகுடத்தை பறித்து கொண்டு வந்து விட்டான். அதற்கு பிறகும் ராமர் சொல்றாரு, ராமராவண யுத்தம் வரத்தான் போகுது, இருந்தாலும் போர் நடக்கிறதுக்கு முன்னால சட்டப்படி முறைப்படி ஒருவரை தூது அனுப்ப வேண்டுமே. அந்த சுவேல மலையில இருந்து வாலிபுத்தர்னான அங்கதனை தூதாக அனுப்பி கடைசியாக ஒரு வாய்ப்பு தருகிறேன், சிறை வைத்திருக்கிற சீதையை விட்டுவிட்டால் போர் வேண்டாம், கூடுமான வரைக்கும் சமாதானம் பண்றதுக்கு நூறு சதவீதம் முயற்சி பண்ணணுமா இல்லையா? அதுக்கு வழியே இல்லாம சண்டையை போடக்கூடாது. அப்படியானால் போய் சீதையை விடுவதாக இருந்தால் இனிமேல் போர் தேவையில்லை, ராவணனிடத்தில் தூதாக சென்றுவாய் என்று சொல்லி வாலி மைந்தனான அங்கதனை சுவேல மலையில இருந்து ராவணனுக்கு செய்தி சொல்றதுக்காக ராமர் அனுப்புறார். அங்கதன் போனான், தூது போறான். இப்பவும் சீதையை விடுவதாக இருந்தால் போர் வேண்டியதில்லை என்று சொல்வதற்காக போனான். அங்கதன் போனவனை பார்த்து இவன் கேட்கிறான், யாரடா நீ, யார் நீ? அங்கதன் பதில் சொல்லுகிறான் பாருங்கள், பூதநாயகன், நீர் சூழ்ந்த புவிக்கு நாயகன், அந்த பூவின் மேல் வாழுகிற சீதையின் நாயகன், வேதநாயகன், நீ சொல்லும் மறைக்கும் நாயகன், விதிக்கும் நாயகன் என்றான். அப்பேற்பட்ட நாயகனான ராமபிரான் இடத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லுவதற்கு இந்த புவிக்கெல்லாம் நாயகன் பூதநாயகன், நீர் சூழ்ந்த புவிக்கும் நாயகன், இந்த பிரபஞ்சத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறவன், சீதைக்கு நாயகன், எல்லா தெய்வங்களும் தொழத்தக்கவன், விதிக்கு நாயகன், இது எல்லாத்துக்கும் மேல நீ சொல்லும் வேதத்துக்கும் அவன்தான் நாயகன், வேத முதல்வன். அங்கதன் சொல்லுகிறான், என்னை யார் என்று கேட்கிறாயே, என்னை பார்த்த மாதிரி உனக்கு நினைவே இல்லையா? இந்திரன் செம்மல் பண்டுவோர் ராவணன் என்பான் தன்னை. பழைய காலத்துல இந்திரன் செம்மல் வாலி என்பவன் ராவணன் என்கிற ஒரு மிகப்பெரிய ஏக சக்கராதிபதியை, ஒரு மன்னனை தோள்களால் சுற்றி, தோள்களால் தோள்களை பிணித்து வாலினால் சுற்றி சுந்தர கிரிகள் தோறும் தாவி திரிந்தனன். மந்திர கிரியால் வேலை கலக்கினான் மைந்தன் என்றான். மந்திர மலையால கடலையே கடைந்து தேவாதி தேவர்களுக்கு அமுதம் உண்ண தந்தானே, உனக்கு தெரியுமா? ஒரு தசமுகனாக இருக்கிற ராவணனையே தன்னுடைய வால்ல சுத்தி வச்சுக்கிட்டு மலைகள் தோறும் தாவி திரிந்தானே இந்திரன் செம்மல் வாலி என்பான். அவனோட புள்ள ஞாபகம் இருக்கா? அதை வியாக்கியான கர்த்தாக்கள் எழுதுனாங்க. என்னையா யாருன்னு கேட்ட, என்ன உனக்கு யாருன்னு தெரியலையா? எங்கேயும் பார்த்த மாதிரி உனக்கு ஞாபகம் இல்லையா? ஆனா உன்னை பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னை வச்சு விளையாண்டு இருக்கேன். எங்க அப்பா கொண்டாந்து உன்னை எங்கிட்ட கொடுத்திருக்கார், உன்னை வச்சு நான் விளையாண்டுருக்கேன், உன்னை எனக்கு ஞாபகம் இருக்கு. என்ன உனக்கு ஞாபகம் இல்லையா? மந்திர பொறுப்பால் வேலை கலக்கினான் மைந்தன். கடலையே கடைந்து அமுதத்தை எடுத்து தேவாதி தேவர்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடாம இருந்தானே அந்த சிறியன சிந்தியாதான், அந்த வாலியோட புள்ள.
வாலி மைந்தனான்னு கேட்ட உடனே ராவணன் சொன்னா, நீ வாலி மைந்தனா, நீ அங்கதனா, போயும் போயும் உன் தகப்பனை கொன்னவனோட போய் கூட்டணி சேர்ந்திருக்கியடா, உனக்கு வெட்கம் இல்ல? உன் பாட்டி தாடக, உன் பாட்டிய கொன்னவனோட போய் கூட்டணி சேர்ந்திருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? சரி சரி, நடந்ததெல்லாம் கிடக்கட்டும் விடு, வந்துட்டே என்ன தேடி நண்பனுடைய மகன் எனக்கு என்ன முறைடா, என்னுடைய நண்பன், என்னுடைய நண்பனான வாலியினுடைய பிள்ளை எனக்கு என்ன வேணும், எனக்கும் அவன் மகன் தான், அதனால இனிமே எனக்கு என்னடா கவலை, எனக்கு சீதை மாதிரி ஒரு மனைவி, அங்கதன் மாதிரி ஒரு புள்ள, எனக்கு என்ன கவலைன்னா. அவன் மனசு எப்படி இருந்திருக்கு பாருங்க. ராவணன் சொல்றான், சீதையை பெற்றேன், உன்னை சிறுவனுமாக பெற்றேன். என்ன அர்த்தம்? எனக்கு சீதை மாதிரி ஒரு மனைவி, அங்கதன் மாதிரி ஒரு புள்ள, இனிமே எனக்கு என்ன கவலைங்கிற. யாருடைய பத்தினியை தன் மனைவி என்று சிந்தித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவன் புத்தி கட்டு போற நிலைமையில் இருக்கிறான். அங்கதன் சொன்னான், உன்னிடத்தில் உறவு முறை பேசுவதற்கு நான் வரவில்லை, இரண்டில் ஒன்றை சொல். ராமதூதுவனாக வந்திருக்கிறேன், சிறை வைத்திருக்கிற தேவியை விடப் போகிறாயா, இல்லை ஆவியை விடப் போகிறாயா என்றார். ரெண்டுல எதையாவது ஒண்ணு நீ விட்டுத்தான் தீரணும். ஒன்னு சிறை வைத்திருக்கிற தேவியை விடு, இல்லை உன் ஆவியை விடு என்றான். அதற்கு ராவணன் சொன்னான், ஆவியை விட்டாலும் விடுவேனே தவிர தேவியை விடுவதாக இல்லை. ராவணன் சொன்னது. தூது போன அங்கதன் திரும்பி வந்தான். ஒரு வரியில அழகா சொன்ன, ராமரிடத்துல சொன்ன, அந்த மூர்க்கன் அந்த மூர்க்கன் முடித்தலை அற்றால் அன்றி ஆசை அறான் என்றான். பத்து தலையும் ஒன்னொன்னா வெடிச்சு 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 பூமியில செதற நாள் வந்தாலும் வருமே தவிர அவன் ஆசை தீர்ந்து போற நாள் வரப்போறதில்லை. முடித்தலை அற்றால் அன்றி ஆசை அறான். இந்த அங்கதன் தூது போயிட்டு திரும்பி வந்தா, முறையாக போர் தூது போய் திரும்பி வந்த பிறகுதான் திரும்பி வந்த பிறகுதான் போருக்கு வேண்டிய ஆயத்தங்கள் நடைபெற தொடங்கிற்று. அதற்கு பிறகுதான் உண்மையா முதல் நாள் யுத்த களத்துல ராமபிரான் இறங்க வேண்டிய நிலை வந்தது. ராவணன் ராமன் நிகழ்த்துகிற போரை சந்திக்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்தான். முதல் நாள் யுத்தம் தொடங்கிற்று. அந்த முதல் நாள் யுத்தத்தை ராமகாதை சொல்லிருந்து பாருங்கள். அந்த முதல் நாள் யுத்தத்துல தானே தோல்வியை தழுவிக்கொண்டு, தோல்வி என்றால் எப்படி என்பதை ராவணன் உணர்ந்த சரித்திரம் படைத்த நாள் தான் அந்த முதல் நாள். களத்தில் இறங்கி சுக்ரீவன் சண்டையிடுகிறான், அங்கதன் சண்டையிடுகிறான், இளைய பெருமாள் தன்னுடைய வில்லாற்றலை காட்டுகிறார். இந்த முதல் நாள் யுத்தத்திலேயே கடுமையாக நடக்கிறது சண்டை. ராமரே களத்துல வந்து அஸ்திர பிரயோகம் பண்ணுகிறார். இதை பார்த்த உடனே ராவணனுக்கு அதிசயமாக இருக்கிறது.
இளைய பெருமாளின் வில்லாற்றலை பார்த்து ராவணன் ஆச்சரியப்பட்டு போகிறான். நான் தான் சொன்னார்கள், அவனும் சகலவிதமான கலையிலேயும் வல்லவனாக இருந்ததுனால தேர்ச்சியும் வல்லமையும் அதே கலையில் உடையவர்களாக இருக்கிற வீரர்களை பார்க்கும்போது அவனுக்கு வியப்பும் ஆனந்தமுமாக இருந்தது என்று. ராவணனுடைய சிறப்பே அதுதான். இவ்வளோ பெரிய ஆற்றல் உடையவனாக இருந்தவன் சீதா அபகரணம் என்கிற ஒரு பாவத்தினால் வீழ்ந்து பட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். முதல் நாள் யுத்தத்துல தன்னுடைய எல்லா ஆற்றலையும் திரட்டி கொண்டு சண்டைக்கு வந்தோம். முதல் நாள் யுத்தத்துல கூட அவனால் தாக்கு பிடிக்க இயலவில்லை. அஸ்திரங்களை எல்லாம் இழந்து நிராயுத பாணியா நிக்க வேண்டிய நிலைமைக்கு முதல் நாள் யுத்தத்திலேயே வந்தான்னு கம்பன் எழுத்து. சுக்ரீவன் சண்டையிடுகிறான், அங்கதன் சண்டையிட்டான், இலக்குவன் ஆற்றலை காட்டினான். அரக்க சைன்யத்துக்கும் வானர சைன்யத்துக்கும் இடையில கடுமையான போர் நடக்கிறது. அந்த முதல் நாள் யுத்தம் முடியும் போது, அந்த முதல் நாள் யுத்தம் முடிகிற வேளை வரும்போது அஸ்திரங்களை எல்லாம் இழந்து ராவண நிராயுத பாணியா நிற்க வேண்டிய நிலைமைக்கு வந்தான். இப்படிப்பட்ட தோல்வியை அவன் தழுவியதே கிடையாதுங்கிறான். எல்லாவற்றையும் இழந்து நிராயுத பாணியா நிற்கிற நிலைமைக்கு வந்தான். கம்பன் சொல்லுகிறான், நினைச்சா அந்த நேரத்திலேயே தன்னுடைய பத்தினியை கவர்ந்து கொண்டு போய் சிறை வைத்தவன் அந்த நேரத்திலேயே நினைத்தால் அவன் மேல பானத்தை போட்டு அவனை கொன்று குவித்திருக்கலாம். அப்பொழுதே அவனை கொன்று குவித்திருக்கலாம். ஆனால் அப்படி கொன்று குவிக்காமல் நிராயுத பாணியா இருக்கிறவனை கொல்லக்கூடாது, அவனுக்கு அவகாசம் கொடுத்து அவனும் ஆயுதத்தோடு நிற்கிற போதுதான் அவனை வீழ்த்த வேண்டும் என்கிற போர் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தான் ராமன். அதுதானே வீரர்களினுடைய சிறப்பே, அதுதானே. போர் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு தான் அவனை வீழ்த்த வேண்டுமே தவிர நிராயுத பாணியா இருக்கிறவனை வீழ்த்தி விட, அதே கலையை கற்றவன் ராவணன். ஆகவே ராமனுடைய வில் பிரயோகத்தை பார்த்து, லக்ஷ்மணனுடைய வில் பிரயோகத்தை பார்த்து ராவணன் ஆச்சரியமும் மகிழ்வும் எய்துகிறான். இப்ப யாராவது ரெண்டு பேர் இந்த மாதிரி போர்க்களத்தில் இறங்கி வீரத்தை விளைக்கக்கூடிய அளவுக்கு வில் போட்டியோ வாழ் சண்டையோ போட்டாங்கன்னா அதை பத்தி தெரியாத நாம அதை ரசிக்கவும் முடியாது, அதை பார்த்து நாம் ஆனந்தப்படவும் முடியாது. அதே துறையில் பயிற்சி உடையவர்கள் அதை பார்க்கும்போது எவ்வளவு லாவகமாக இந்த போரை செய்கிறார்கள் என்று அவர்கள் பார்த்து பாராட்டக்கூடிய விதமாக அது அமையும். அதனால இலக்குவனுடைய ஆற்றல் எவ்வளவு இருக்க முடியும், ராமனுடைய ஆற்றல் எவ்வளவு இருக்க முடியும் என்பதை ராவணன் எண்ணி பார்த்து மகிழ்வும் வியப்பும் எய்துகிறான். இவ்வளவு ஆற்றல் மிகுந்த வீரர்களாயிற்று. இப்போ கிரிக்கெட் நடக்குது, டிவியில உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் அதோட நுட்பம் தெரிஞ்சவங்களும் பார்த்தா ஐயோ நம்ம ஆட்கள் தோத்துருவாங்க போல தெரியுதே, இருநூறு கூட வரமாட்டேங்கிறாங்களே, என்னன்னு தெரியலையே, ஆறு ஓவர்லயே இத்தனை பேர் வெளியே போயிட்டாங்களே அப்படின்னு இதயத்தை பிடிச்சுக்கிட்டு அவ்வளவுதான் போல் இருக்கு, இன்னைக்கு இந்தியா தோத்து போகும் போல் இருக்கு அப்படின்னு வருத்தத்தோட பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விளையாட்டோட நுணுக்கம் தெரியாதவனும் பார்த்துக்கிட்டே இருப்பான்.
இந்த ஸ்லோ மோஷன்ல காட்டுறாங்க பாருங்க, அவங்க எப்படி அந்த பந்து போட்டு அவன் எப்படி வெளியே போக வேண்டிய நிலைமைக்கு வராங்கிறத திரும்ப திரும்ப ரீப்ளே போட்டு காட்டுறாங்கல்ல. அதை பார்த்துட்டு ஒரு வீட்டுல ஒரு பாட்டி சொன்னா, நம்ம ஆளுங்க இவ்வளவு ஸ்லோவா விளையாண்டான்னா எப்படி ஜெயிக்க போறான், மெல்ல போறான், இப்படியே ரன் எப்படி ரன் எடுப்பான், இவ்வளவு மெதுவா போறானே, அதான் தோத்து போயிட்டான். அங்க மெல்ல போட்டு காட்டுறாங்க பாருங்க, ரீப்ளே போட்டு காட்டுறாங்கல்ல, அது எந்த இடத்துல தவறுன்னு பாக்குறவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க ரீப்ளே போட்டு காட்டுறாங்க. பாட்டி சொல்றா, இவ்வளவு ஸ்லோவா ஓடிவன் என்னைக்கு ஜெயிக்க, அதனாலதான் வெஸ்ட் இண்டீஸ் கிட்டையும் தோத்து போயிட்டான், சிலான்களையும் தோத்து போயிட்டான், ஒரு நாளும் ஜெயிக்க வேகமா ஓட வேண்டியதானே, சின்ன பையங்களா தானே இருக்காங்க, ஏன் இப்படி மெல்ல போறாங்க அப்படின்னு ஸ்லோ மோஷன்ல போறதை பார்த்து பாட்டி சொல்றா. அதை பத்தி தெரியணும்ல. நம்ம நாட்டுலதான் சொல்லி வச்சாங்க, ஜெய்ப்பூர்ல ஒரு மகாராஜா இருந்தாரு, அவருக்கு விளையாட்டை பத்தி ஒண்ணுமே தெரியாதான். இந்த கால்பந்தாட்ட போட்டியை பார்க்க கூட்டிட்டு போனாங்களாம். ஐம்பது பேருக்கு மேல சேர்ந்து ஐம்பத்தி ரெண்டு பேரா ஒரு பந்தை போட்டு உத உதன்னு உதைக்கிறாங்களேன்னு அவர் பார்த்துட்டு, இவ்வளவு செல்வாக்கா இருக்கிற ஒரு தேசத்துல ஒரு பந்துக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் போட்டி போட்டு உதைக்கிறாங்களேன்னு சொல்லி அதை பார்த்துட்டு அரண்மனைக்கு வந்து உடனே ஒரு ஆர்டர்ஸ் போட்டார், அந்த வீரர்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பந்தை வாங்கி கொடுப்பா, சந்தோஷமா விளையாடட்டும், ஐம்பத்தி ரெண்டு பேர் ஒரு பந்தை வச்சு விளையாடுற அளவுக்கா நம்ம வறுமைப்பட்டு போய் கிடக்கோம்னாராம். அதை பத்தி தெரியணும்ல, அத்தனை பேர் சேர்ந்து ஒரு பந்தை போட்டு உதைச்சாதான் அது விளையாட்டு அப்படின்னு தெரியணுமா இல்லையா? அது மாதிரி ஒரு வாழ் சண்டை நடந்தாலோ ஒரு அஸ்திர பிரயோகம் நடந்தால், பழைய காலத்து மாதிரி போர்க்களத்தில் இறங்கி உடல் பலத்தை நம்பியிருந்த வீரம் பழைய காலத்துல, அந்த வீர விளையாட்டு நடக்கும் போது அதனுடைய நுணுக்கங்கள் எதுவும் தெரியாதவர்களா இருந்தால் யார் சிறப்பாக போர் செய்கிறார்கள் என்பதே கூட புரியாமல் போகும். ஆனால் இலக்குவனும் ராமனும் பகைவர்களா இருந்தா கூட அவர்களுடைய ஆற்றலை பார்க்கும் போது ராவணேஸ்வரனுக்கு ஏற்பட்ட வியப்புக்கு ஒரு அளவே கிடையாது. வியப்பும் மகிழ்வும் எய்தினான். நாங்க அஸ்திரம் எல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் போச்சு. முத நாள் யுத்தத்திலேயே அஸ்திரங்களை எல்லாம் இழந்து நிராயுத பாணியா நிக்க வேண்டிய நிலைமைக்கு ராமன் வந்தான். நினைத்தால் அஸ்திரத்தை போட்டு அவன் அந்த இடத்துல வீழ்த்தி இருக்கலாம். நம்ம பத்தினியை தூக்கிட்டு போய் சிறை வைத்தவன் அவனை கொன்று தீர்த்து விடலாம் என்று முடிவு செய்திருக்கலாம். செய்யல. அப்படி செய்யாம இருந்ததுக்கு என்ன காரணம் என்று எழுதினா, நிராயுதம் கொடுக்க கூடாது, அவனும் நாளைக்கு அஸ்திரத்தோட வந்த பிறகு நம்முடைய பலத்தை அவனோடு அளந்து பார்க்கலாம், அது வரைக்கும் அவகாசம் கொடுப்போம் என்று ராமன் நினைத்தான் என்று. அதனால்தான் நம்ம நாட்டுல சொன்னாங்க என்னன்னா, மோதிர கையால குட்டுப்படணும். அது நிறைய பேர் தப்பா நினைச்சுக்கிட்டாங்க, மோதிரம் போட்ட கையால குட்டுப்படணும்னு. இல்ல, சரிக்கு சமமா மோதிர கையோட சண்டை போடணுமா. சரிக்கு சமமா மோதிர கை, அது மோதிரம் போட்ட கை இல்ல, மோதிர கையால குட்டுப்படணும்னா ரெண்டு பேர் பலமும் ஏறக்குறைய ஒண்ணு போல இருக்கணும். அப்பதான் வெல்லக்கூடியவனுக்கு சிறப்பு. இந்த மாதிரி நிராயுதபாணியா இருக்கிறவனிடத்தில் போர் செய்வதா, நாளை அஸ்திரங்களோடு வா, நாளை சந்திக்கிறேன் என்று ராமன் சொன்னான் என்று சரித்திர புகழ்வாய்ந்த அபூர்வமான இலக்கிய புகழ்வாய்ந்த பாட்டு, கம்பன் சொன்ன பாட்டு. ஆளையா உனக்கமைந்த மாருதமறைந்த பூழையாயின இது கண்டனை இன்று போய் போர்க்கு நாளைவா என்று நல்கினன். இந்த நாகிழங்கமுகின் வாழை தாவுரு கோசலை நாடுடை வள்ளல் அப்படி. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொன்னான். இந்த பாட்டுக்கு தான் எத்தனை விமர்சனங்கள் பாருங்க. இந்த பாட்டை சொல்லும் போதெல்லாம் எனக்கு வாரியார் சாமி ஞாபகம் தான் அவர். ஆளையா உனக்கமைந்த மாருத மறைந்த புழையாயின இது கண்டனை அப்படின்னு நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு அளையான் சொன்னான் ராமன், ஆளையான் சொன்னான் ராவணனை அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொல்லுவாங்க. அவங்க குரல்லே சொல்லும் போது ரொம்ப அழகா இருக்கு. அவன் சொன்னான்னா, நீ எல்லாம் ஒரு ஆளாய்யா அப்படின்ட்டான். நீலாம் ஒரு ஆளா, நீலாம் ஒரு பெரிய மனுஷனா, நீலாம் ஒரு ஆளா, இப்படி பண்ணிட்டிய அப்படின்னு அதுக்கு ஒரு அர்த்தமா. ஆளையான்னா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, இனிமே நீ ஏன் ஆளையான்னு அர்த்தமா, இனிமே நீ ஏன் ஆளையான்னு அர்த்தமா. அப்புறம் நீ ஒழுங்கா இருந்தா பேசாம இலங்கைய ஆளையான்னு சொல்லியிருக்கலாம்ல, அப்படி இல்லாம இப்படி பண்ணிட்டியே. இந்த ஆளையாங்கிற வார்த்தைக்கு அழையா உனக்கமைந்த மாருத மறைந்த புழையாயின இது கண்டனை. அபூர்வமான பாட்டு. இன்று போய் போர்க்கு நாளைவா என்று நல்கினன். நாக